ஒரு கல்யாணத்துக்காக நிறைய பேர் சேர்ந்து ஒரு பஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணி போயிட்டுருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரம், இங்கேருந்து அந்த கல்யாணம் நடக்கிற இடம் வந்து கொஞ்சம் தூரம். ஸோ கொஞ்சம் தூரம்னா இன்னும் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 6 to 7 hours இருந்திருக்குது. இவங்க ஈவினிங்கே கிளம்பிட்டாங்க. ரொம்ப தூரத்தில் அந்த ஃபங்க்ஷன் வச்சதுனால ஈவினிங்கே பஸ் அரேஞ்ச் பண்ணி கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படி அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் போகையில் நைட் ஆயிடுச்சு. டிரைவருக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. டிரைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் பஸ்ஸில் இருந்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க, வேண்டாம் வேண்டாம், முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டாக போக முடியாது, லேட்டாக ஆயிரும், ஸோ ரெஸ்ட் எடுக்க வேண்டாம், போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் டிரைவரால் தொடர்ந்து ஓட்ட முடியல. அவர் என்னங்கிறாரு, இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க அப்படின்னு அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்குறாரு. அவங்க வந்து மக்கள் வந்து கேட்கவே இல்லை, பஸ்ஸில் இருந்தவங்களாம் கேட்கல, ஓட்டுங்க ஓட்டியே தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே டிரைவர் வந்து ஒரு ஐடியா சொன்னாராமா, சரி இந்த பஸ்ஸில் வேறு யாராவது பஸ் ஓட்ட தெரிஞ்சிச்சு, டிரைவருங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே அதுலேருந்து ஒரு ஆள் வந்து எனக்கு வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரின்னு எல்லாத்துக்கும் ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. சரி டிரைவரை ரெஸ்ட் விட்டுட்டு அவரை வந்து வண்டி ஓட்ட சொல்கிறாங்க. அப்புறம் பஸ்ஸில் லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. இவரும் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டார். டிரைவரும் அவர் வண்டி ஓட்டுறாருன்னு நினச்சி தூங்கிட்டார். காலையில் எந்திரிச்சு பார்த்தா பஸ்ஸு எங்கே நின்றுச்சோ அங்கேயே தான் நின்றுட்டுருக்குது. டிரைவருக்கு கோபம் வந்துருச்சு. எப்பா என்ன பஸ்ஸு இங்கேயே நின்றுட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொன்னாராமா, நான் ரோடு ரோலர் ஓட்டுறவனுங்க, முன்னாடி கொஞ்சம் தூரம் போயிட்டு பின்னாடி கொஞ்சம் தூரம் வந்துடுவேன், முன்னாடி கொஞ்சம் தூரம் போயிட்டு பின்னாடி கொஞ்சம் தூரம் வந்துடுவேன் அப்படின்னு. ஸோ என்னாச்சு, பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் முன்னாடி ஓட்டிகிட்டு போயிருக்காரு. ரோடு ரோலர் ஓட்டுற பழக்கம் இல்லையா, அதனால் பஸ்ஸை மறுபடியும் பின்னாடி கொண்டு வந்திருக்காரு. முன்னாடி போக பின்னாடியோட பஸ்ஸு அதே இடத்துலையே தான் நின்றுருக்குது. மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு யாரும் அட்டன் பண்ண முடியல. ஸோ வாழ்க்கையில் எப்படியெல்லாம் சிலர் இருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ஸ்டோரியில் உங்களை பார்க்குறேன்.